லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பண்ணையார் வீட்டுப் பெண் கதையின் தொடர்ச்சி. அம்மா, இது என்ன? ஆச்சரியத்துடன் கேட்டாள் மகள். கடிதத்தை ஒரே மூச்சில் படித்துவிட்டு, அடி முட்டாள் பெண்ணே, இன்னுமா உனக்கு புரியவில்லை? மேனேஜர் மகன் நம்மை உதறிவிட்டு யாரோ உமா என்கிற பெண்ணை கட்டிக்கொள்ள திட்டம் போட்டிருக்கிறான். அந்த ரம்பையின் மனதை அறிந்து வர தன் அத்தை அம்மாளை தூதாக போக வேண்டி இந்த கடிதத்தை அவசரமாக எழுதியிருக்கிறான். தபாலில் அனுப்ப மறந்து சட்டை பையிலே வைத்துவிட்டு போய்விட்டிருக்கிறான். இருக்கட்டும், இந்த மோகன் அம்பாளை இவன் ஏமாற்றிவிட முடியுமா என்று பார்த்து விடுகிறேன் என்று கோபத்துடன் கர்ஜித்தாள் தாயார். உமா என்கிறது யாரம்மா? இந்த பெயரை நான் கேட்டதே இல்லையே என்று குமுறினாள் துக்கமும் பொறாமையும் தாள முடியாது சுலோச்சனா. அவள் கண்களில் கண்ணீர் பெருகி வர பிரயத்தனம் செய்தது. அவள் யார் என்பதை நொடிப்பொழுதிலே கண்டுபிடித்து விடுகிறேன். நீ சித்த சும்மா அழாம இரு. வஞ்சனையாக நம்மை ஏமாற்ற இவன் பார்க்கிறான். நாமும் வஞ்சகமாகத்தான் இருந்து இவனை ஜெயிக்க வேண்டும். இந்த கடுதாசியை நாம் பார்த்ததாகவே காட்டிக்கொள்ள வேண்டாம். அவன் வருகிற நேரமாச்சு. கண்ணை தொடர்ச்சி கொண்டு மூஞ்சியை கழுவி பளிச்சுன்னு பொட்டு வைத்துக்கொள். நமக்கு ஒன்றுமே தெரியாதது போல இருப்போம் என்று பற்களை கடித்து கொண்டு மகளுக்கு உத்தரவிட்டாள். அன்று மாலை பொழுது அஸ்தமிக்கும் வேளை அந்த வீட்டிற்கு திரும்பிய ரங்கதுரையை மிக்க மலர்ந்த முகத்துடன் மோகனாம்பாள் வரவேற்றாள். வாங்கோ, காலையிலேயே ஒரு பிடி சாப்பிட்டது. இப்படி பட்டினியா உடம்ப வாட போட்டா என்னத்துக்காகும்? ஸ்லோ, சீக்கிரம் கொஞ்சம் ஓவல் கலக்கி கொண்டு வா. இந்தாங்க, உங்களைத்தானே, அந்த விசிறியை கொஞ்சம் திருப்பி விடுங்க. வேலாயி, சீக்கிரம் ஐயா பசியோடு வந்திருக்கிறார் என்று இல்லாத உபச்சாரங்கள் எல்லாம் செய்தாள். அவள் மனதிற்குள் குமுறி கொந்தளித்து கொண்டிருந்த ஆத்திரத்தை சிறிதும் அறியாத ரங்கதுரை குளிர்ந்த காற்றை சுழற்றி எழுப்பிய மின்சார விசிறி அடியில் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு தன் உள்ளத்திலே காதல் கனலை எழுப்பி விட்டிருந்த உமா மகேஸ்வரியின் அழகிய முகத்தை கற்பனையில் கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தான். ஜன்னல் மட்டத்தின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு கதை புத்தகம் ஒன்றை உமா படிக்க முயற்சித்தாள். சிவகுமாரின் வேண்டுகோளின்படி அவள் கொஞ்ச நாட்களாக ஆசிரமத்திற்கு சென்று அவனை சந்திப்பதையும் வீட்டிற்கு சென்று சேமம் விசாரிப்பதையும் அடியோடு நிறுத்தி கொண்டிருந்தாள். பண்ணை விவகாரங்களை கவனிப்பதும் உண்பதும் தோட்டத்தை சுற்றி வருவதும் உறங்குவதுமாக பொழுது மிகவும் சாரமற்று கழிந்து கொண்டு வந்தது. குருமூர்த்தியை பற்றி விசாரித்து அறிந்து சொல்வதாக சிவகுமார் அவளிடம் கூறி பல தினங்கள் சென்றும் அதை பற்றி ஏதும் தகவலே கொடுக்கவில்லை. இது விஷயத்தில் அவசரப்படுவதில் ஒன்றும் பயனில்லை என்று உமா மிகவும் பொறுமையுடன் நாட்களை கடத்தி கொண்டிருந்தாள். வெளியில் எங்குமே செல்லாது வீட்டிற்குள் சிறைச்சாலை கைதி போல் சுற்றி வர அவளுக்கு மிகவும் சிரமமாக தான் இருந்தது. கதை புத்தகத்தின் ஏடுகளை விரல்கள் திருப்பிக் கொண்டிருந்தனை ஒழிய கதையில் அவளது கருத்து அமையவில்லை. புத்தகத்தை வெறுப்புடன் மூடி கையில் பிடித்துக்கொண்டு ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த மாளிகை தோட்டத்தை பார்க்கலானாள். பண்ணையார் மாளிகை உட்புறம் பாழடைந்து கிடந்த போதிலும் சுற்றிலும் இருந்த தோட்டம் பச்சை பசேல் என்று கண்கள் பார்த்து அனுபவிக்க ஒரு பெரும் விருந்தாக திகழ்ந்தது. தோட்டத்தின் வளமைக்கும் செழுமைக்கும் காரணம் தோட்டக்கார சின்னமுத்து தம்பதியின் சலியாத உழைப்புதான் என்பதை வந்த நாளிலிருந்தே உமா நன்கு உணர்ந்து கொண்டிருந்தாள்.
மாலை சூரியனின் மஞ்சள் வெயிலை ரசித்தபடி தோட்டக்கார சின்னமுத்து சற்று தொலைவில் இருந்த சிமெண்ட் மேடை மீது உட்கார்ந்திருந்தான். கணவனுடன் செடிகளுக்கு நீர் ஊற்றி கொண்டிருந்த வீராயி இரும்பு தொட்டியை கீழே வைத்துவிட்டு அவன் அருகில் நகர்ந்து வந்தாள். அவளது இடதுகால் கட்டை விரலில் ரத்தம் பெருகி கொண்டு வந்தது. மச்சான், பீங்காவோடு காலை பொத்து விட்டது என்று கூவிவிட்டு குனிந்து கால் விரலை அழுத்தி பிடித்து கொண்டாள். மேடையிலிருந்து தொப்பென குதித்த சின்னமுத்து மனைவி அருகில் ஓடி வந்தான். இரும்பு தொண்டியில் எஞ்சியிருந்த நீரை விட்டு காயத்தை கழுவினான். பிறகு இடுப்பில் சொருகி கொண்டிருந்த வெற்றிலை பையை எடுத்து பரபரப்பாக ஒரு காகித பொட்டலத்தை எடுத்தான். அதற்குள்ளிருந்த வெண்ணிறமான பொடியை எடுத்து காயத்தின் மீது வைத்து தன் முண்டாசு துணியின் ஓரத்தை கொஞ்சம் கிழித்து கொண்டு பலமானதொரு கட்டு போட்டான். கணவன் தனக்கு செய்த சைத்தியோபசாரங்களில் மிக்க திருப்தி அடைந்து போன வீராயி பதிலுக்கு புன்முறுவல் செய்துவிட்டு இரும்பு தோண்டியை தூக்கி கொண்டு வேலை செய்ய புறப்பட்டாள். போதும் பிள்ளை, நீ சித்த சும்மா உட்காரு, இன்னைக்கு செடிகளுக்கு பாய்ச்சின தண்ணீர் போதும் என்று உத்தரவிட்டுவிட்டு தோண்டியை அவள் கரத்திலிருந்து பிடுங்கி அப்பால் வைத்தான் சின்னமுத்து. வீராயி சிமெண்ட் மேடையில் படி மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள். தன் இடுப்பில் சொருகியிருந்த துணிப்பையை எடுத்து அவிழ்த்தாள். பகல் பொழுது கடை தெருவுக்கு ஜாமான் வாங்கச் சென்றிருந்த அவள் தன் கணவனுக்கு பிடிக்கும் என்று ஒரு பொட்டலம் காரமான சுண்டலை வாங்கி கொண்டு வந்திருந்தாள். இந்தாங்க என்று ஆசையுடன் அழைத்து அவன் கரத்திலே சுண்டலை அள்ளி வைத்தாள் அவள். நீயும் சாப்பிடு என்று அன்புடன் கூறிய சின்னமுத்து ஒரு பிடி சுண்டலை அள்ளி அவள் வாயில் கொஞ்சம் போட்டுவிட்டு மீதியை தன் வாயில் போட்டுக்கொண்டு சுவைத்து தின்னத் தொடங்கினான். இந்த காட்சியை ஒன்று விடாது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உமா ஜன்னல் மட்டத்திலிருந்து இறங்கினாள். புத்தகத்தை மேஜை மீது வைத்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். வீட்டிற்குள்ளேயே மாலை முழுவதும் அடைந்து கிடப்பதை விட்டுவிட்டு தோட்டத்திற்கு வந்து அந்த தம்பதியுடன் ஏதாவது சற்று பேச வேண்டும் போல் ஒரு ஆவல் எழுந்தது. அருகில் சரக் சரக் என்று பாதரட்சை ஓசையை கேட்டதும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் சின்னமுத்து. எஜமானி அம்மாள் தங்கள் இருவரும் உட்கார்ந்திருந்த திக்கை நோக்கி வருவதைக் கண்டதும் பரபரப்பாக கையை மேல் துண்டின் மீது துடைத்து கொண்டு பணிவாக எழுந்து நின்றான். வீராயும் தன் கணவனுடன் சட்டென எழுந்து எஜமானி அம்மாளுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டாள். என்ன சின்னமுத்து, செடி கொடிகளை பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தெரியும் என்றிருந்தேன், கொஞ்சம் வைத்தியம் கூட தெரியும் போல இருக்கிறதே என்று கேலியாக கேட்டுவிட்டு சிரித்தாள் உமா. எஜமானியம்மாள் சிறு பச்சிளம் குழந்தை போல் முத்து பற்கள் தெரிய மனம் விட்டு சிரித்து தங்களுடன் சமதையாக நின்று பேசுவதைக் கண்டு சின்னமுத்து பரவசமடைந்து போனான். உமா தங்களுடன் வந்து இப்படி சகஜமாக பேசக்கூடும் என்று அவன் ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. ஏனெனில் தனது புது எஜமானியை பற்றி அவன் கொண்டிருந்த அபிப்பிராயமே வேறாக இருந்தது. பண்ணையார் மரணமடைந்த சில தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் மேனேஜர் ஐயா பண்ணையாட்கள் அனைவரையும் ஒருங்கே திரட்டி வாயில் பந்தலில் வரிசையாக நிற்கும்படி உத்தரவிட்டிருந்தார்.
பந்தலின் நடுவே போடப்பட்டிருந்த நாற்காலியில் பண்ணையார் மகள் கம்பீரமாக வீற்றிருந்தாள். மேனேஜர் ஐயா அருகில் உட்கார்ந்து கொண்டு ஒரு காகித ஜாபிதாவிலிருந்து அவர்கள் பெயரை ஒவ்வொன்றாக வாசித்தார். பெயர் வாசிக்கப்பட்ட நபர் அவர்கள் முன் வந்து நின்றதும் அவன் பெயர், செய்யும் வேலை போன்ற விவரங்களை எஜமானிக்கு எடுத்துச் சொன்னார் மேனேஜர். இவ்வாறு தான் சின்னமுத்துவும் தன் புது எஜமானிக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தான். அதற்கு பின்னர் எத்தனையோ முறை எஜமானியை அவன் தோட்டத்திலே சந்தித்தான். கை கட்டி வாய் புதைத்து பின்னால் நாய்க்குட்டி போல் தோட்டம் முழுவதும் துணையாக சுற்றி வந்த அவனை எஜமானி அம்மாள் ஒரு முறை கூட திரும்பி பார்த்ததில்லை, ஒரு வார்த்தை பேசியதில்லை. பேசா மடந்தையாக உலவி வந்த எஜமானியை திமிர் பிடித்த பெரிய கர்வி என்றுதான் அவன் இதுகாரம் எண்ணிக்கொண்டிருந்தான். முதன் முதலாக தன் பெயரைச் சொல்லி மிகவும் அன்போடு அழைத்து அவள் சகஜமாக பேசுவதை கேட்க அவனுக்கு மிக்க விந்தையாக இருந்தது, மிக்க மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஒண்ணுமில்லை, போன வாரம் என் காலிலே முள் குத்தி சீழ் கட்டிக்கிட்ட போது வைத்தியர் ஐயா இந்த மருந்து பொடியை கொடுத்தார். கொஞ்சம் பாக்கி இருந்துச்சு, அது இப்போ சமயத்துக்கு உதவிச்சு என்றான் பற்களை இழித்து கொண்டு. அப்படியா, எந்த வைத்தியர் உனக்கு இந்த சர்வரோக நிவாரணியை கொடுத்து உதவினார் என்று பரிகாசமாக உமா வினவினாள். வீராயின் முகத்தை பார்த்தான் சின்னமுத்து. தலையை சொரிந்து கொண்டு தயக்கமாக சிறிது நேரம் நின்றான். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு, எனக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட நம்ம குருமூர்த்தி ஐயா கிட்ட தான் போய் மருந்து வாங்கி பூசிக்கிறது வழக்கம். அவர் வெறும் மண்ணை அள்ளி கொடுத்தா கூட அது மருந்தாக பளிச்சிடும் என்றான் பெருமையாக. டாக்டர் குருமூர்த்தி கொஞ்ச நாட்களுக்கு முன்பு பண்ணைக்கு வந்து கிழவி தையல் நாயகிக்கு வைத்தியம் செய்ததை அவன் அறிவான். அதனால் தைரியமாக எஜமானியிடம் ஒலிக்காத உண்மையை சொன்னான். அப்படியா என்று கேட்ட உமா அருகில் இருந்த ரோஜா செடியிலிருந்து ஒரு மலரை மெல்ல கிள்ளி எடுத்து தலையில் சொருகி கொண்டாள். சட்டென தொடர்ந்து அவனிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு உடனே ஏற்பட்டது. எனினும் நேரடியாக கேட்டு தன்னை பற்றி அகௌரவமாக எண்ணும்படி இடம் கொடுக்க விரும்பவில்லை. எனவே எதேச்சையாக பேசுகிறவள் போல் நிதானமான குரலில், சின்னமுத்து, நீதான் அந்த வைத்தியரை அப்படி சிலாகித்துக் கொள்கிறாய். எங்கள் விஷயத்தில் அவர் கைராசி ஒன்றும் பலிக்கவே இல்லை. பாட்டியம்மாளுக்கு அவர் வைத்தியம் செய்தாரே, என்ன ஆயிற்று என்று கேட்டாள். அதுக்கு என்ன செய்வோம் அம்மா, அவங்களுக்கு ஆயுசு அவ்வளவுதான். வைத்தியர் வியாதியை குணப்படுத்த முடியுமே ஒழிய உசுர கூட எமன்கிட்ட இருந்து திருப்பி வாங்கி தர முடியுமா? எங்க ரெண்டாவது மகளுக்கு அவர் தான் வைத்தியம் செய்தார். ஆனா பிள்ளை பிழைக்கல, அதற்கு அவர் மேல குத்து சொல்ல முடியுமா என்று வீராயி கணவனுக்கு பதிலாக சட்டென பேசினாள். அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் அவரை ஒரேடியாக புகழ்கிறீர்கள். ஆனால் ஊரில் அவரை அப்படி யாரும் புகழ்ச்சியாக பேசுவதாக காணுமே என்றாள் உமா சாமர்த்தியமாக. நீங்க சரியாக அவரை பத்தி விசாரிச்சிருக்க மாட்டீங்க. இந்த ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் அவரை தங்கள் தெய்வமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறார்கள். ஏழை எளியவங்க கிட்ட அன்பாக நடந்துகிற புண்ணியவான்னு அவருக்கு பெயராச்சே என்றான் சின்னமுத்து. இதை பேசி முடிப்பதற்குள் அவனது குரல் உணர்ச்சி வசத்தில் தடுமாறியது.
நரைத்து தொங்கிய மீசை துடி துடித்தது. வீராயையும் சின்னமுத்துவையும் ஒரு முறை ஏற இறங்க கவனித்துவிட்டு உமா லேசாக புன்முறுவல் செய்தாள். வைத்தியருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு நீயும் உன் மனைவியும் ரொம்ப பரிந்து பேசுகிறீர்கள். ஆனால் நீ சொல்கிறபடி அவரை பற்றி அவ்வளவு புகழ்ச்சியாக நான் ஏதும் கேள்விப்பட்டதே கிடையாதே. டாக்டர் குருமூர்த்தி மிகவும் பொல்லாதவர், நடத்தை பிசகானவர் என்றும் நான் கேள்விப்பட்டேன் என அசட்டையாக கூறுவது போல் சொல்லிவிட்டு அவன் முகத்தையே ஆவலுடன் பார்த்து கொண்டு நின்றாள். அம்மா, இப்படி யாரம்மா சொன்னாங்க? அவரை பற்றி பொய் ஏதும் சொன்னா கண் அவிஞ்சு போயிடுமா? நம் பண்ணையை தவிர அவர் இந்த ஊரில் யாருக்கும் வேண்டாதவரே இல்லையம்மா. ஊர் ஜனங்கள் அத்தனை பேருக்கும் அவர் மேல் உயிர். உங்களுக்கு சொன்னவங்க அவர் விரோதியாய் இருக்க வேணும். என் பேச்சை நம்புங்க அம்மா. எனக்கு அவரை 30 வருஷமாக தெரியும் என்றான் உணர்ச்சி வெள்ளத்தில் குமுறிய சின்னமுத்து. உனக்கு அந்த வைத்தியர் மேல அதிக அன்பு போல் இருக்கிறது, அதனால்தான் இப்படி பேசுகிறாய் என்று விடாப்பிடியாக சொன்ன உமா லேசாக சிரித்தாள். என் பெரிய குழந்தையின் உசிரை 2 வாட்டி காப்பாத்தி கொடுத்தாரம்மா. ஒரு தடவை நான் சாக கிடந்தேன். அந்த மகாராஜன் ராத்திரின்னு பார்க்காம ஓடி வந்து ஊசி போட்டு என்னை காப்பாத்தினாரம்மா. அவருக்கு நான் என்ன பிரமாதமா செய்து விட்டேன். வீராயி தன் காது கம்மலை விற்று 5 ரூபாய் எடுத்துக்கிட்டு போனான். நீயே வச்சுக்கம்மா, உன் புருஷனுக்கு இந்த பணத்துக்கு நல்ல பால் வாங்கி சாப்பிட கொடு, சீக்கிரம் உடம்பு தேரும்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அவர் மட்டும் பணம் பணம்னு அடிச்சு பிடிச்சு வாங்குகிற ஆசாமியா இருந்தால் இந்த ஊரில் மாடி மேல மாடி வச்சு பெரிய வீடு கட்டி போட்டிருப்பார். ஆனால் அவருக்கு குழைஞ்ச மனசு, ஏழை எளியவர்களோட அன்பு என்னைக்கும் நிலைக்கும்னு அவர் நினைப்பு என்று படபடவென்று பேசினான். நீ இத்தனை புத்திசாலித்தனமாக பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. தேவலியே சின்னமுத்து, நீ பேசுகிறதை ரொம்ப கேட்க சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று உமா அவனை புகழ்ந்தாள். தோட்டக்காரனின் சுருங்கிய வதனம் இதை கேட்டு பிரகாசம் அடைந்தது. நன்றி பெருகிய கண்களால் எஜமானியை நோக்கி வெற்றிலை காவியேறிய பற்கள் அனைத்தையும் காட்டி மகிழ்ச்சியுடன் சிரித்தான். ஆமாம் சின்னமுத்து, நீதான் பல வருஷங்களாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கும். பண்ணைக்கு வைத்தியராக ஒரு காலத்திலே குருமூர்த்தியை வேலைக்கு அமர்த்தி இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். பின்னால் ஏன் விலகி போனாராம்? இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தினசாக அதை பற்றி பேசுகிறார்கள் என்றாள் உமா எதேச்சையாக கேட்கிறவள் போல். வீராயி கணவன் முகத்தை கலவரத்துடன் பார்த்தாள். எங்களுக்கு அதை பற்றி ஏதும் விவரம் தெரியாதம்மா. பண்ணை எஜமானருக்கு வைத்தியர் மேல ஏதோ கோபம், வேண்டாம்னு அவரை வேலையிலிருந்து நிறுத்திவிட்டார். நமக்கேன் பெரிய இடத்து பொல்லாப்புன்னு நாங்கள் அதை பற்றி விசாரிச்சு கொள்ளலை என்று சட்டென்று பதிலளித்தாள். ஆனால் சின்னமுத்து அவளை தொடர்ந்து பேச விடாது இடைமறித்தான். நீ சும்மா இருப்பில்ல, அம்மா உண்மையை தெரிஞ்சுக்க கேட்குறாங்க, நமக்கு தெரிஞ்சதை மறைக்காம சொல்லிவிட்டு போவோமே, நாம் என்னத்துக்கு வீணாக பயப்படணும் என்று மனைவியை அதட்டினான். பிறகு எஜமானி பக்கம் திரும்பி, நான் தெரிஞ்சதை ஒழிக்காம சொல்றேன், கேட்டுக்கோங்க.
டாக்டர் ஐயா தான் பண்ணைக்கு வெகு காலமாக வைத்தியராக இருந்து வந்தார். இப்போ போல எனக்கு ஞாபகம் வருது. நீங்க பிறந்தபோது அம்மாவுக்கு உடம்பு அதிகமாக கோளாறாயிடுச்சு. ஒரு நாள் ராத்திரி ஆச்சு போச்சுன்னு போயிடவே எஜமானர் எங்களை ஓடி டாக்டர் ஐயாவை இட்டு வர சொன்னார். கொட்டுகிற மழை, நல்ல இருட்டு. நான் வேலைக்கார முனியனோட விளக்கை எடுத்துக்கிட்டு ஓடினேன். அவரை அழைச்சி வர அப்போவெல்லாம் மோட்டார் கார் ஏது, மாட்டு வண்டியில தான் டாக்டர் ஐயாவை இட்டு கொண்டு வந்தேன். அப்போ மட்டும் சமயத்துக்கு அவர் வந்து உதவி செய்திருக்காட்டா எஜமானியம்மா கட்டாயம் செத்து விட்டுருப்பாங்க. பெஞ்சாதி உயிரை காப்பாற்றி கொடுத்ததற்கு பண்ணையார் அவருக்கு ஒரு தங்க கடிகாரம் வாங்கி இனாம் கொடுத்தார். டாக்டர் ஐயாவுக்கும் நம்ம பண்ணை மேலே ரொம்ப விசுவாசம் இருந்துச்சு. யார் வச்ச கண்ணோ தெரியல. நீங்க 2 வயசு குழந்தையா இருக்கச்ச எஜமானர் திடீர்னு கோவிச்சுக்கிட்டு டாக்டர் ஐயாவை வேலையிலிருந்து நிறுத்தி விட்டார் என்றான் மூச்சு விடாது. சரிவர வைத்தியம் செய்யவில்லைன்னு ஏதாவது குறை கண்டிருப்பார், அதனால் நிறுத்தி இருக்கலாம் என்று உமா சட்டென பதிலளித்தாள். கதையின் முக்கியமான கட்டத்திலே சின்னமுத்து நிறுத்திவிட்டதை அவளால் பொறுக்க முடியவில்லை. அதெல்லாம் ஒண்ணுமில்லை, அவரை வேலையை விட்டு நிறுத்தினது பத்தி இங்கிருந்த ஆள்படைகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேசிக்கொண்டாங்க. ஆனா என் ஒருத்தனுக்கு தான் உண்மை கொஞ்சமாவது தெரியும். நான் பொய் சொல்லவே மாட்டேன். என் காதால கேட்டதை சொல்கிறேன், நம்புங்க. கடைசியாக வைத்தியர் இந்த பண்ணைக்குள் வந்துவிட்டு போனபோது எஜமானரோடு இந்த தோட்டத்தில் தான் நின்று பேசினார். செடிக்கு தண்ணீர் ஊத்திக்கிட்டு இருந்த என் காதுகளில் யாரோ உரத்து கோபமாக பேசுகிறது கேட்டது. நான் வேலையை நிறுத்திவிட்டு அதை உற்று கேட்டேன். நீங்க எத்தனை என் மீது கோவிச்சுக்கிட்டாலும் சரி, உங்க இஷ்டத்துக்கு என்னால் நடக்க முடியாது. மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் பதில் சொல்ல நான் கடமைப்பட்டவன் அப்படின்னு டாக்டர் ஐயா கோபமா பேசினார். அப்படின்னா இன்றையிலிருந்து பண்ணை வேலையை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளலாம். உங்கள் தயவு எனக்கு இனிமேல் தேவையில்லை என்று எஜமானர் அதிக கோபமாக பதில் சொன்னார். அதுக்கப்பால் அவர்கள் பேசியது என் காதில் கேட்கவில்லை. எஜமானி அம்மாளுக்கு விஷம் வைத்துக் கொள்ள எஜமானர் சூழ்ச்சி செய்தார்னும் அதுக்கு வைத்தியர் ஒப்புக்கொள்ளவில்லைன்னு ஊர் ஜனங்கள் கதை கட்டி விட்டார்கள். ஆனால் உண்மை என்னவோ எங்க ஒருத்தருக்கும் நிச்சயமாக தெரியாது என்றான். சுவாரஸ்யமாக கேட்டு வந்த உமா பெருமூச்செறிந்தாள். பண்ணையிலிருந்து வைத்தியரை எஜமானர் கோபத்துடன் விலக்கிவிட்டதற்கு ஏதோ காரணம் இருக்கலாம். ஆனால் இந்த மேனேஜர் ஐயாவுக்கு வைத்தியர் மேல ஏன் இத்தனை துவேஷம் என்று மெல்ல கேட்டாள். பண்ணையார் அவர்களே வேண்டாம்னு விலக்கிவிட்ட வைத்தியர்கிட்ட சிகிச்சை பண்ணிக்கிட்டா பண்ணையாருக்கு ஒரு சமயம் கோபம் ஏற்படலாம்னு பயந்து கொண்டுதான் மேனேஜர் குருமூர்த்தி ஐயா கிட்ட வீணா விரோதம் பாராட்டுகிறாருன்னு நினைக்கிறேன். அம்மா, முக்கால்வாசி பண்ணையாட்கள் கூட எஜமானருக்கு பயந்து கொண்டு அவர்கிட்ட வைத்தியத்துக்கு போகிறதில்லை என்று விவரித்தான்.
ஓரளவு குருமூர்த்தியை பற்றி விவரம் இவ்வாறு அறிந்து கொண்டதில் உமாவுக்கு மிகவும் திருப்தி ஏற்பட்டிருந்தது. எனவே தொடர்ந்து, ஆமாம் சின்னமுத்து, நீதான் இங்கே வெகு காலமாக இருக்கிறாயே, அதனால் உனக்கு என் தாயாரை கூட நன்றாக தெரியும் அல்லவா என்று நிதானமாக கேட்டாள். தாயார் என்ற பேச்சை எடுத்ததுமே எவ்வளவு அமைதியாக இருக்க முயன்ற போதிலும் அவள் நெஞ்சு படபடவென்று அடித்து கொள்ளத் தொடங்கியது. ஏன் தெரியாமல்? நன்றாக தெரியுமா. அவங்களுக்கு பூச்செடிகள் என்றால் உயிர். சதா தோட்டத்தை சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. வந்த புதுசுல உங்களை தோட்டத்தில் முதல்ல பார்த்தபோது அப்படியே எனக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஏன்னா ஜாடையில் அம்மாவையே அச்சில் வார்த்தாப்புல நீங்கள் இருந்ததில் அப்படியே பயந்து போயிட்டேன் என்றான். இதுவரை பேசாது மௌனமாக நின்று கொண்டிருந்த வீராயி, குணத்திலே அவங்க தங்க கம்பிதான், மகாலட்சுமி மாதிரி இந்த வீட்டுக்கே ஒரு கலையா இருந்தாங்க. நாங்க தான் கொடுத்து வைக்கல என்றாள் வருத்தத்துடன். வேலைக்காரங்க அத்தனை பேரிடமும் ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க. பெரிய அந்தஸ்துல இருந்தும் கர்வமே கிடையாது அம்மா. எஜமானர் கல்யாணத்தின் போது நான் வேலைக்கு வந்தவன், அதனால எனக்கு எல்லாம் தெரியும். ஐயாவும் அம்மாவும் ஆரம்பத்துல பூவும் மனமுமா தான் இணை பிரியாம இருந்தாங்க. எந்த பாவி வச்ச வினையோ என்று முடிக்காது நிறுத்தினான் சின்னமுத்து. தோட்டத்திலே வந்து குந்திக்கிட்டு சதா அழுதுகிட்டே இருப்பாங்க. பிள்ளைத்தாச்சி பொண்ணு ஏம்மா அழுகிறீங்கன்னு நான் கேட்டா ஒன்றுமில்ல வீராயி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவாங்க. நீங்க பிறக்கிற சமயத்துல எஜமானருக்கும் அம்மாவுக்கும் பேச்சுவார்த்தை கூட கிடையாது என்றாள் வீராயி குறுக்கிட்டு. ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் இடையே ஏற்பட்டிருந்த கோபம் முத்திக்கிட்டே போய் நீங்க 2 வயசு குழந்தையா இருக்கச்ச அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த சமயம் ஐயா வெளியூருக்கு 10 நாள் வேலையா போயிருந்தார். அம்மா தன்னோட அப்பாவுக்கு கடுதாசி போட்டு வரவழைச்சிருந்தாங்க. குழந்தையை தூக்கிக்கிட்டு அப்பாவோட கிளம்பி போனவங்க தான். அப்புறம் அவங்கள நாங்கள் திரும்ப பார்க்கவே இல்லை என்றான் சின்னமுத்து. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தோட்டத்துக்கு வந்தாங்க அம்மா. அவங்கள பார்த்தபோது எனக்கு பகீர்னு இருந்துச்சு. நகை நட்டு ஒன்றும் இல்லாதபடியே சேலை ஒன்று கட்டிக்கிட்டு பரதேசி போல இருந்தாங்க. வீராயி, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். என் மாங்கன்னுக்கு மறந்து போகாம தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு வா அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னேன் நான். அவங்க ஒரேடியாக வாழ்வை வெறுத்துட்டு புறப்பட்டாங்கன்னு அப்போ எனக்கு புரியல என்று தழுதழுத்த குரலில் கூறிய வீராயி பழைய நினைவுகளால் துன்புற்றவளாக தன் கண்களை புடவை தலைப்பால் துடைத்து கொண்டாள். அம்மா தன் பொன்னான கையால் நட்டு வச்ச மாங்கன்னு தான் இத்தனை பெரிய மரமாகி பழுத்து குலுங்கிக்கிட்டு நிற்கிது. இதன் பழத்தை வாயில போடும்போதெல்லாம் அம்மா நினைப்பு வராமல் இருக்கிறதில்லை என்று அருகில் இருந்த பெரிய மாமரத்தை சுட்டி காட்டினான் சின்னமுத்து. மறந்து போன தன் தாயை பற்றி அவர்கள் இருவரும் கனிவாக பேசியதை கேட்டு உமாவின் மனம் மிகவும் கரைந்து விட்டது. மாமரத்தின் அருகில் நெருங்கி தரை மீது உதிர்ந்து கிடந்த இலைச்சருகுகளில் சிலவற்றை பொறுக்கி எடுத்துக்கொண்டாள். அவளது கண்கள் கலங்கின. வருகிறேன் என்று சுருக்கமாக அந்த தம்பதியிடம் விடைபெற்று கொண்டு மாளிகையை நோக்கி வேகமாக நடந்தாள். வாயிற்படி மீது ஏறி நின்று கொண்டு தோட்டத்தை மீண்டும் திரும்பி பார்த்தாள்.
சூரியன் அஸ்தமித்து சிறிது நேரம் கழிந்து விட்டிருந்ததனால் எங்கும் மெல்லிய இருள் பரவி கொண்டு நின்றது. சற்று முன் மஞ்சள் வெயிலில் மிகவும் ரம்மியமாக தோன்றிய தோட்டம் இப்போது பொலிவு குன்றி புதர் மலிந்த ஒரு காடு போல் அவள் கண்களுக்கு தோன்றியது. கவ்விக்கொண்டு வந்த அந்த இருள் அவள் மனத்துயரை மிக்க அதிகமாக்கியது. மிகப்பெரிய மாளிகை, பூச்செடிகள் நிறைந்த பெரிய தோட்டம், ஏவிய பணிபுரிய வேலையாட்கள் என்று செல்வத்திலே திளைத்து கொண்டிருந்தும் தன் தாய் இல்வாழ்க்கையில் இறுதி காலத்தில் கொஞ்சமும் சந்தோஷமாக இருக்கவில்லை, சதா கண்ணீர் வடித்து கலங்கியபடி இருந்திருக்கிறாள் என்பதை திரும்ப திரும்ப எண்ணி பார்த்தாள். உமாவின் நெஞ்சு துக்கத்தில் வெடித்தது. தாயாருக்கு ஏன் இந்த துக்கம்? காரணம் என்ன? குமுறிக்கொண்டு உள்ளத்தில் போராடிய உணர்ச்சிகளை சமாளிக்க முடியாது கண்களில் நீர் பெருக அம்மா என்று தன்னையும் மீறி பைத்தியக்காரி போல் அவள் கூவிவிட்டாள். என்ன வேணும் என்று கேட்டுக்கொண்டு வேலைக்கார பெண் விரைவாக அருகில் வந்தாள். ஒன்றுமில்லை என்று பதிலளித்துவிட்டு உமா மாடி அறைக்கு வேகமாக ஓடினாள். 2 தினங்கள் ஓடிச் சென்றன. அன்று பகல் தபாலில் வந்த கடிதத்தை உமா சாவதானமாக பிரித்து பார்க்கலானாள். கடிதத்தின் முடிவில் சிவகுமார் என்ற கையெழுத்தை கண்டதும் உற்சாகம் மிக்கவளாக ஆசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு மிகவும் கருத்துடன் வாசிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள உமா அவர்களுக்கு வணக்கம். நான் அவசர காரியமாக பட்டணம் வரை சென்று வர வேண்டியிருந்தது. புறப்படும் முன் தங்களிடம் தெரிவிக்க இயலவில்லை. கடிதத்தை நகரத்தில் நான் தங்கியிருக்கும் நண்பர் இல்லத்திலிருந்து எழுதுகிறேன். நிற்க. தங்களுக்கு அன்று வாக்களித்தபடி குருமூர்த்தி அவர்களின் கடந்த கால வாழ்வை பற்றி மிகவும் கஷ்டப்பட்டு சில உண்மைகளை கண்டுபிடித்திருக்கிறேன். உங்களிடம் இதை விரைவாக செய்து முடிப்பதாக ஒத்துக்கொண்டிருந்த போதிலும் இந்த வேலை அவ்வளவு சுலபமானதாக இருக்கவில்லை என்ற உண்மையையும் நான் ஒப்புக்கொள்ள வேண்டியுள்ளது. முதலாவதாக, நண்பர் அவர்களின் வாழ்க்கையை பற்றி அவருக்கு தெரியாது திருட்டுத்தனமாக ஆராய்ச்சிகள் செய்கிறோமே என்று என் மனசாட்சி உறுத்தி கொண்டே இருந்தது. இரண்டாவதாக, குருமூர்த்தியை பற்றி யாரிடம் விசாரித்த போதிலும் பலன் தரும் செய்தி ஏதும் யாரும் சொல்ல மறுத்துவிட்டனர். எனினும் என் முயற்சியை கைவிடாது நான் சில நாட்களாக இதே வேலையாக இருந்து சில விஷயங்களை அறிந்து கொண்டிருக்கிறேன். இவைகள் உண்மை என்று நான் மனப்பூர்வமாக எண்ணுகிறேன். அவை பின்வருவன. டாக்டர் குருமூர்த்தி சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அழகர் நத்தத்தில் வைத்தியர் பணிபுரிந்து வாழ தமது மனைவி இரு மக்களுடன் வந்து குடியேறினர். அழகர் நத்தம் சிறு கிராமம். 30 வருஷங்களுக்கு முன்பு இப்போதிருக்கும் முற்போக்கான நிலையில் அவ்வளவு இருக்கவில்லை. குருமூர்த்திக்கு அவர் எதிர்பார்த்த அளவு வருவாய் கிராமத்தில் கிட்டவும் இல்லை. ஆரம்பத்தில் தமது குடும்பத்தையே போஷிக்க முடியாது மிகவும் திண்டாடி போய்விட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சமயம் பண்ணையார் ஏகாம்பரத்திற்கு அவர் வைத்தியம் செய்ய நேரிட்டது. பண்ணையாருக்கும் அந்த காலத்தில் இப்போதிருந்த செல்வாக்கும் ஆஸ்தியும் இருக்கவில்லை. இந்த பணமும் பிரபலஸ்தர் என்ற வாழ்க்கையும் அவருக்கு கடந்த யுத்தத்தின் போதுதான் ஏற்பட்டவைகளாம்.
குருமூர்த்தி அவர்களின் சிகிச்சை முறையில் மிகவும் திருப்தியடைந்த பண்ணையார் வருவாய் இல்லை என்று வைத்தியர் மூட்டையை கட்டிக்கொண்டு வேறு ஊருக்கு பிரயாணப்படாதிருக்க அவருக்கு உற்சாகம் காட்ட விரும்பினார். அந்த எண்ணத்துடன் தமது பண்ணைக்கும் குடும்பத்திற்கும் வைத்தியராக அவரை நியமித்து கொண்டு வருஷத்திற்கு 10 கலம் நெல்லும் 100 ரூபாய்களும் சம்பளமாக கொடுக்க ஒப்புக்கொண்டாராம். மேலும் தமது முயற்சியால் குருமூர்த்தியின் பெயர் அக்கம் பக்கத்து கிராமங்களில் பரவி அவருக்கு தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும்படி உதவிகள் பலவும் செய்தாராம். எனவே குருமூர்த்தி ஓரளவிற்கு என்றென்றும் ஏகாம்பரத்துக்கு மிகவும் கடமைப்பட்டவராக தான் இருக்கிறார். வைத்தியருக்கும் பண்ணையாருக்கும் இடையே ஏற்பட்ட தொடர்பு நெருங்கிய நட்பாக மாறியது. இரு குடும்பத்தவர்களும் பல நாட்கள் பழகியவர்கள் போல் உறவு கொண்டாடி வந்தனர். இது சமயம் தொடர்ந்து வைத்தியர் வாழ்விலே துக்க சம்பவம் நடந்தது. அவரது இரு குழந்தைகளும் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போனார்கள். அதே வருஷம் அவரது மனைவியும் குழந்தைகளை பின்தொடர்வே துன்பச் சுமை தாள முடியாது குருமூர்த்தி தன்னந்தனியாக மிகவும் தத்தளித்து கொண்டிருந்தார். அந்த சமயம் நண்பர் என்ற முறையில் பண்ணையார் ஏகாம்பரம் தம்மாலான ஆறுதல் கூறி அவரை மிகவும் தேற்றி வந்தார். பண்ணையில் வைத்தியர் உத்தியோகம் ஒப்புக்கொண்ட ஆண்டுதான் ஏகாம்பரத்திற்கு திருமணம் நடந்தது. ஆரம்பத்தில் அவர் இல்வாழ்க்கையில் மிகவும் இன்பகரமாகத்தான் இருந்து கொண்டிருந்தார். ஒரு குழந்தை பிறந்தவுடன் என்ன காரணத்தினாலோ அவருக்கும் மனைவிக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட்டது. பண்ணையார் தமது மனைவியை தள்ளி வைத்துவிட்டு இரண்டாவது முறை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார் என்றும், முதல் மனைவியை ஒதுக்கி வைப்பது சுலபமான காரியமில்லை என்பதை கண்டதும் அவளை வேறு வழியில் தமது வாழ்விலிருந்து அகற்றவிட முயன்றார் என்றும் வதந்திகள் உலவுகின்றன. இது நிச்சயமாயின் மிகவும் பயங்கரமானதொரு உண்மையாகும். ஏனெனில் பண்ணையார் ஏகாம்பரம் தமது மனைவியை விஷம் வைத்துக் கொள்ள முயற்சித்தார் என்றும் அதற்காக வைத்தியர் குருமூர்த்தியின் உதவியை நாடினார் என்றும் கூறப்படுகிறது. குருமூர்த்தி இத்தகைய ஒரு பயங்கர காரியத்தில் பிரவேசிக்க மறுத்துவிட்டதனால் பண்ணையாருக்கு கோபம் ஏற்பட்டுவிட்டது என்றும் அதனால் இருவரிடையே பெரிய மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட்டது என்றும் தெரிகிறது. ஏகாம்பரம் தனது மனைவிக்கு விஷம் வைத்துக் கொள்ள தமக்கு உதவி செய்யும்படி கோரி எழுதியிருந்த ஒரு கடிதம் இன்னமும் வைத்தியர் வசம் சிக்கிக் கொண்டிருப்பதால் பண்ணையாருக்கு என்றுமே அவரை பற்றி பயம் என்றும் அறிந்து கொண்டேன். தாம் செய்ய நினைத்த அக்கிரம செயலை என்றாவது அம்பலப்படுத்தி விடுவாரோ என்ற கிலியில் ஏகாம்பரம் வைத்தியரை ஊரை விட்டு ஓட்ட பலவிதத்திலும் முயன்று பார்த்தார் என்றும், ஆனால் குருமூர்த்தி எக்காரணம் கொண்டும் அழகர் நத்தத்தை விட்டு நகர்வதில்லை என்று பிடிவாதமாக இருந்துவிட்டதனால் பண்ணையாரின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். இவைகள் அனைத்தையும் டாக்டர் குருமூர்த்திக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள் இருவர் மூலம் நான் மிகவும் சாமர்த்தியமாக அறிந்து கொண்டேன். நேரடியாக குருமூர்த்தியிடம் நான் எதுவும் விசாரிக்கவே இல்லை. மற்றபடி வைத்தியர் பற்றி ஏதும் குற்றம் குறைகள் கூற முடியாது. நடத்தையில் பிசகானவர் என்றோ, வைத்திய தொழிலை பணத்திற்காக தவறான முறைகளில் அபியசிக்கிறவர் என்றோ யாரும் கடுகளவும் தப்பு கண்டுபிடிக்க முடியாது. பண்ணையார் வைத்தியருடன் மனஸ்தாபப்பட்டு கொண்டு விட்டதை அறிந்ததும் பண்ணையில் ஊதியம் பெற்று வந்த மேனேஜர் தமது எஜமானருக்கு எதிராக வைத்தியரை வீட்டுக்கு அழைத்து உறவு கொண்டாடவோ சிகிச்சை செய்து கொள்ளவோ விரும்பவில்லை. வேறு தனிப்பட்டதொரு விரோதம் மேனேஜருக்கு வைத்தியர் மீது ஏற்பட எந்த காரணமும் இருக்கவில்லை என்று தெரிகிறது. பண்ணையாருக்கும் அவர் மனைவிக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்ட காரணம் யாருக்குமே விளங்காத மர்மமாக உள்ளது.
ஒருவருக்காவது ஏன் என்றே தெரியவில்லை. அதை பற்றி நிதானமாக ஆராய்ந்துதான் அறிய வேண்டும். அவசரப்பட்டு பயனில்லை. நான் இங்கே சில தினங்கள் தங்கியிருந்துவிட்டு அடுத்த வாரம் தான் வருவேன். மற்றவை நேரில். தங்கள் உண்மையுள்ள சிவகுமார். கடிதத்தை படித்துவிட்டு உமா பத்திரமாக மடித்து தன் மேஜை அறைக்குள் வைத்து பூட்டினாள். தோட்டக்கார சின்னமுத்துவிடம் எதேச்சையாக பேச்சு கொடுத்து அறிந்து கொண்டிருந்த உண்மைகளை விட சிவகுமார் ஒன்றும் புதிதாக அதிகப்படியாக கண்டுபிடித்து விடவில்லை என்பதை உணர்ந்ததும் அவளுக்கு மெத்த மன அயற்சி ஏற்பட்டது. தோட்டக்காரன் சின்னமுத்து கூறியதிலிருந்து வைத்தியர் பண்ணையார் மனைவிக்கு விஷம் வைத்துக் கொள்ள மறுத்ததனால் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார் என்று தெரிய வந்தது. சிவகுமாரனும் வைத்தியர் மீது பண்ணையாருக்கு துவேஷம் ஏற்பட்டதற்கு இதுதான் காரணம் என்று கடிதத்தில் எழுதியிருந்தான். இருவரும் ஒரே தினுசாக கூறுவதனால் ஒரு சமயம் உண்மையாக இருக்கலாம். உண்மை அதுவானால் ஏகாம்பரத்திற்கு மனைவியை விஷம் வைத்துக் கொள்ள திட்டமிடும் அளவு அத்தனை துவேஷம் ஏன் ஏற்பட வேண்டும்? என்ன காரணத்திற்காக அவர் தனது மனைவியை இந்த பயங்கர சூழ்ச்சியின் மூலம் தமது வாழ்க்கையிலிருந்து அகற்ற விரும்ப வேண்டும்? ஏன் ஏன்? தனக்குள் பலவாறு இதை பற்றி எண்ணி சஞ்சலத்துடன் உமா ஹாலுக்குள் முன்னும் பின்னும் கூண்டில் அடைக்கப்பட்ட புலி போல் உலவிக் கொண்டிருந்தாள். வேலைக்காரன் அம்மா என்று கூப்பிட்டுவிட்டு பின்னால் சப்தமிடாது நுழைந்து வந்து நின்றான். சிந்தனையில் மூழ்கி கிடந்தவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். மேனேஜர் ஐயா வீட்டிலிருந்து அம்மா வந்திருக்காங்க என்று பராக்கு கொடுத்தான் அவன். உள்ளே வர சொல்லேன் என்று அவள் கூறி முடிக்கும் முன், மன்னிக்க வேண்டும், முன்கூட்டியே தகவல் கொடுக்காது நானே வந்துவிட்டேன் என்ற இனிமையான குரல் கேட்டது. தன் தங்க நிற மேனிக்கு எடுப்பாக அணிந்திருந்த கரும் பச்சை நிற பட்டு சேலை தலைப்பை இழுத்து முதுகை போர்த்தி மூடிக்கொண்டு மிகவும் அடக்க ஒடுக்கமாக உள்ளே வந்தாள் மேனேஜரின் அருமை சகோதரி செண்பகவல்லி. அவளை கண்டதும் உமாவுக்கு அன்றிருந்த மனநிலையில் அதிக நேரம் உற்சாகத்துடன் வார்த்தையாட வேண்டும் என்ற ஆவல் ஏற்படவில்லை. எனினும் வலிய வீடு தேடி வந்த பெண்ணிடம் அவள் தன் உள்ளத்து உணர்ச்சிகளை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. வாருங்கள், உட்காருங்கள் என்று எதிரே கிடந்த ஆசனத்தை காட்டி உபசரித்தாள். பத்திரமாக தன் கரத்தில் சுருட்டி கொண்டு வந்திருந்த காகித பொட்டலத்தை அவிழ்த்து அதிலிருந்து ஒரு சிறு பண்ணை வெல்வெட் துணியை உமாவிடம் கொடுத்துவிட்டு செண்பகவல்லி சாவதானமாக ஆசனத்தில் அமர்ந்து கொண்டாள். இதெல்லாம் என்ன என்று உமா கேட்டு முடிப்பதற்குள் லேசாக சிரித்தாள் செண்பகம். தன் அழகு முகத்தை தழுக்காக குலுக்கி கொண்டு, ஒன்றும் பிரமாதமான விஷயம் அல்ல. அன்று தாங்கள் எங்கள் வீட்டிற்கு விருந்து சாப்பிட வந்தபோதே இதை தங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தேன். ஆனால் விரைவாக முடிக்க முடியவில்லை. இன்று காலைதான் தைத்து முடித்தேன். உடனே கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது, ஓடி வந்தேன் என்று முடித்தாள். நீல நிற வெல்வெட் துணி மீது கைகளுக்கும் கழுத்திற்கும் அழகு செய்ய பூங்கொடி போன்று ஜரிகையில் மிகவும் அற்புதமான வேலைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. வந்தனம், இதை மிக்க சிரமப்பட்டு செய்திருப்பீர்கள், ரொம்ப அழகாக இருக்கிறதே என்று ஆச்சரியத்துடன் பகர்ந்த உமா அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள்.
அழகும் அதே சமயம் தையல் கலையில் அபார திறமையும் படைத்திருந்த அந்த பெண்மணியை தனக்குள் வியந்து கொள்ளாதிருக்க அவளால் முடியவில்லை. அதிக சிரமம் ஏதும் கிடையாது. இது என்ன அப்படி பிரமாதமான வேலை என்று சூழ்கொட்டிய செண்பகம் நிமிர்ந்து ஆகாயத்தை பார்த்தாள். மனம் போல் வெடித்திருந்த சுவரையும் காரை உதிர்ந்து செங்கல் தெரிய நின்ற கூரை முகட்டையும் அசட்டையாக கண்காணித்துவிட்டு, இப்பொழுது நடந்தது போல் இருக்கிறது, ஆனால் வருஷம் எப்படி ஓடிவிட்டது என்பதை இவைகளை பார்க்கும்போதுதான் தெரிகிறது என்று பூடகமாக தனக்குள் மெல்ல பேசிவிட்டு பெருமூச்சு விட்டாள். என்ன கூறுவதற்கு இந்த பூர்வ பிடிகை போட்டாள் என்பதை உமாவினால் சிறிதும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எனவே நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே என்று ஆவலுடன் கேட்டாள். செண்பகவல்லி தன் வரிசை பற்கள் தெரிய மெல்லியதாக புன்முறுவல் செய்தாள். சில சமயம் நமக்கு திடீரென்று எதையோ பார்த்தால் கடந்து போன சில சம்பவங்கள் கோர்வையாக அதன் மூலம் தொடர்ச்சியாக ஞாபகத்தில் விழுந்து விடுகின்றன இல்லையா? பழுதாகிவிட்டிருக்கும் இந்த சுவரையும் பெயர்ந்து கிடக்கும் காரைப்பூச்சையும் பார்த்தேன். உடனே தொடர்ந்து இந்த வீட்டை கட்டி முடித்ததும் உங்கள் தகப்பனார் நடத்திய கிரகப்பிரவேசம் ஞாபகத்திற்கு வந்தது. அப்படியென்றால் நீங்கள் என்று உமா பேச வாயை திறக்கும் முன் செண்பகவல்லி எதிரே இருந்த ஜன்னல் வழியே தெரிந்த தோட்டத்தை வெறித்து பார்த்த வண்ணம் பேசலுற்றாள். நான் விதவையாகிவிட்ட பின்னர் எங்கும் செல்வது கிடையாது. ஆனால் உங்கள் தந்தை இந்த வீட்டை கட்டியதும் மிகவும் அமர்க்களமாக கிரகப்பிரவேசம் நடத்தினார். எங்கள் வீட்டில் என்னை தவிர பெண்கள் யாரும் இல்லாததனால் நான் கட்டாயம் தங்கள் வீட்டு கிரகப்பிரவேச வைபவத்திற்கு வந்தாக வேண்டும் என்று உங்கள் தாயார் என்னை மிக்க பலவந்தப்படுத்தினார்கள். அன்றுதான் முதல் முதலாக நான் வீட்டை விட்டு வெளிக்கிளம்பி ஒரு வைபவத்தில் கலந்து கொண்டேன் என்றால் மிகையில்லை. வீட்டை கட்டி முடித்த பண்ணையார் மிகவும் விமரிசையாக கொண்டாடிய வைபவமும் அதுதான் முதலாவதாகும், அதுவே கடைசியாகவும் இருந்தது என்று கூறிவிட்டு மீண்டும் ஒரு பெரிய பெருமூச்சை விடுத்தாள்.